ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இந்த சண்டே நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, மார்னிங்கே ஹஸ்பண்டும் நானும் போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஸோ ஃபிஷ்ஷு தாங்க இன்றைக்கி ஸ்பெஷல். ஃபிஷ்ஷை வந்துட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு மார்னிங் டிஃபன் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் then வந்துட்டு கடலைப்பருப்பு போட்டுட்டு நல்லா வந்து பொடியாக சாப் பண்ண வெங்காயத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டுட்டு என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தாங்க பண்ண போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நவடேஸ் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் நான் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அம்மா வீட்டில் இருக்கிறதுனால அம்மாவுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அம்மாவுமே சுகர் பேஷண்ட் தான், சாப்பிடக்கூடாது. பட் என்னைக்காச்சும் சாப்பிடலாம் இல்லையா ஆசைப்பட்டது. ஸோ அதனால் இன்றைக்கி செய்யலான்ட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக மஞ்சள் பொடி அந்த வந்து உப்பு போட்டுட்டு நல்லா வந்து 2-3 விசில் விட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பும் போட்டாச்சுங்க. நமக்கு மசாலா வந்துட்டு திக்காக வேணும் அப்படின்னா அப்படியே வந்து வதக்கி கொஞ்சம் நேரம் சிம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிடலாம். பட் கொஞ்சம் லூஸ் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆனியனில் நமக்கு வந்து அந்தளவுக்கு தண்ணி விடலை. சப்போஸ் நம்ம தக்காளி போட்டிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். ஸோ உருளைக்கிழங்கு மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து பூரி திரட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களே வந்து நானே போட்டுறேன் அப்படின்ட்டு, ஏன்னா பாப்பாவுக்கு இன்றைக்கி தலைக்கு ஊற்றுற வேலையும் இருந்தது. ஸோ நான் வந்துட்டு அது பார்க்க போயிட்டேன். ஃபஸ்ட்டு பூரி எப்பயுமே பார்த்திங்கன்னா உப்பையே வராதுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் எண்ணெய் நம்ம காயாமல் போட்டுட்டோம்னா அடுத்தடுத்த பூரி நல்லா ப்ளஃபியாக வந்து உப்பி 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 நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசால் வச்சுட்டு நம்ம வந்துட்டு பூரியை வந்துட்டு ஒரு புடி பிடிச்சிடலாங்க. ஸோ நானுமே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 2 பூரி வந்து டேஸ்ட் பண்ணேன். எனக்குமே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. நல்லா ஹோட்டலில் செய்கிற உருளைக்கிழங்கு பூரி மசாலா மாதிரி இருந்ததுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில் பால் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பால் வந்து தயிர் போடணும் அப்படின்றதுக்காக யூஸ்வலாக வந்து நார்மல் பாலை விட இந்த மாதிரி பாட்டில் பால் வாங்கினா அது வந்துட்டு தயிர் போடுறதுக்கு நல்லாயிருக்குங்க. அதில் ஒரு ஹாஃப் லிட்டர் போல் எடுத்து நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதை மூடி போட்டு தனியாக வச்சுட்டேன். தண்ணியை ஊற்றக்கூடாது, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ வாஷ் பண்ணி வச்ச மீன் கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மாங்காய் அண்ட் then வந்துட்டு இன்றைக்கி Rasam வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கீனி வச்சுருக்கேன். ஸோ புளி கரைசலும் கரைச்சி வச்சாச்சு மீன் குழம்புக்கு. கொஞ்சம் வந்துட்டு ஃபிஷ் எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ எப்பயுமே நம்ம கேஸ் கிட்ட போகும்போது இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த வேலையை நம்ம சூப்பராக வந்து பண்ணிடலாம். ஒன்று ஒன்று பண்ணிவிட்டு இன்னொன்று பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்பவே வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபயரோடு வந்துட்டு இன்றைக்கி வந்து கிச்சனில் வந்துட்டு நம்ம இறங்கியாச்சு. ஸோ மார்னிங் வந்து நல்லா பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா அது செரிக்கிறதுக்குள்ளே அடுத்து மத்தியான வேலையும் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வடகம், வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். அண்ட் then வந்துட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் எடுத்து கொட்டி நல்லா வந்து மேஷி கன்சிஸ்டன்சிக்கு வதக்கிட்டேங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா மேஷியாக வதங்கிடுச்சு. நிறைய டைம் நம்ம மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் சண்டே இது செய்யறதுனால ஏதாச்சும் ஒன்று அப்டேட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மீன் குழம்புக்கு நான் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு திக் கன்சிஸ்டன்சி வரும்போது மாங்காய் வந்து வச்சுருக்கேன். ஸோ மாங்காவே வந்து அதில் கட் பண்ணி போட்டாச்சு. இந்த மாங்காய் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. என்ன தான் நம்ம வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணாலும் ஓரளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சியோடு வந்து நம்மளால் பண்ண முடியலங்க. ஏன்னா ஜாபுக்கு போகிறதுனால. ஸோ இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் நெசசிட்டி இருக்கிறதுனால நம்ம ஜாபுக்கு போயிட்டுருக்கோம். கடவுள் எவ்வளோ தூரம் நம்மளை ஜாப் போக விடுறாரோ அவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளுடைய கோலை வந்துட்டு அச்சீவ் பண்ணலாங்க. ஸோ ரசத்துக்கும் வந்துட்டு மிளகு ஜீரகத்தை உடச்சி வச்சாச்சு. ஸோ மாங்காய் ஓரளவுக்கு வெந்து வந்தோடனே நம்ம வச்சு இன்றைக்கி வந்து பாறை மீன் குழம்பு தாங்க நம்ம பண்ணுறோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்துட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கில் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி சுதும்பு மீன், அதாவது வந்து இந்த அதை காரப்பொடி சொல்லுவாங்க, அது நல்லது. ஸோ இந்த பாறை மீனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா. ஸோ கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு காஞ்ச மிளகாய், அண்ட் then வந்து பெருங்காயம், மிளகு, ஜீரகம், அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு போட்டு தட்டி வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு இது கூட கொட்டிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வந்து போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக ரசப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. நல்லா அல்டிமேட்டான ரசம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. ரசத்தை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பால் காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நல்லா பாருங்கள் திக்காக சூப்பராக இருக்குது, ஆறி வந்துடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்கூப் வந்துட்டு தயிர் வீட்லேயே ஆல்ரெடி உரைக்கி ஊற்றுனது இருந்தது. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து ஊற்றி அதை ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா சாயந்தரம் இல்லைன்னா நைட்டு போல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 3-4 டேஸ்க்கு வந்துட்டு தயிர் ப்ராப்ளம் இருக்காது, நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்கீரை எடுத்து கொஞ்சமாக பொரியலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அம்மா வந்து முருங்கைக்கீரை ஆஞ்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்துட்டு உளுந்து, காஞ்ச மிளகாய் போட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அண்ட் then கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம், கொஞ்சமாக பூண்டும் தட்டி நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டேங்க. ஸோ இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற இந்த கீரையும் எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேவை உப்பு இருக்கான்றதையும் பார்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. வேறு எதுவுமே இதுக்கு ஆட் பண்ண வேண்டாம். வேணும்னா ஓப்பன் ஃப்ளேம்லேயே விட்டுட்டு நம்ம வேக வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கிளறி கிளறி சிம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே வெந்துடும். இல்லைனா நீங்கள் கொஞ்சமாக மூடி போட்டு கூட வேக வைக்கலாம். ஸோ நிறைய பேர் நான் ஆஃபீஸ்க்கு இந்த முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு போகும்போது கூட சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை, உங்களது மட்டும் எப்படி உதிராமல் நல்லா சூப்பராக வருது, அப்படி உதிர்ந்து சூப்பராக வருதுன்னு கேட்பாங்க. ஏன்னா மற்றவங்க எடுத்துகிட்டு வரதுலாம் ஓரளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் தண்ணியை ஊற்ற மாட்டேன், நம்ம வாஷ் பண்ணுறதுல உள்ள தண்ணி மட்டும்தான். ஸோ சூப்பரான தேங்காய் துருளியும் அதில் போட்டு நம்மளோட முருங்கைக்கீரை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. நெக்ஸ்ட் என்ன, நம்ம மீனை வந்து பொரித்து எடுக்க வேண்டியதான். ஸோ நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த இந்த மீனை வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க.
ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாறை மீன் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும்தாங்க முள் இருந்தது. இது வந்துட்டு பெரிய மீன் சைஸில் நம்ம வாங்கியிருந்தோம். ஈவன் நம்ம சின்ன மீனே பாறை மீன் வாங்கினா கூட அதுவும் வந்துட்டு நடுவில் தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குழம்பு Rasam எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சுட சுட மீன் பொரிச்சாதாங்க சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சுட சுட மீனையும் வந்து பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பரான சண்டே சமையல் ரெடி ஆகிடுச்சு. சண்டே சமையல் என்னன்றதை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமா? ஸோ மீன் வந்து பொரிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு கொஞ்சமாக வந்து அதில் ஆனியன், இன்றைக்கி வந்து லெமன் இல்லை, அது மட்டும்தான் ஒரு குறை. அதுக்கப்புறம் காலையில் வச்ச புதினா சட்னி கொஞ்சம் இருந்தது. ஸோ சூடாக வந்துட்டு சர்வ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அது சூடாக சர்வ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்துட்டு Rasam வச்சுருந்தேன். அண்ட் then வந்து காலையில் வச்ச அந்த புதினா துவையல் இருந்தது. அதுக்கப்புறம் சாதம் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப யாரும் சாப்பிட மாட்டாங்க, அம்மா பாப்பாவுக்கு மட்டும்தான், பின்ட்டும் ஊரில் இல்லை. ஸோ தயிர் வந்து வீட்டில் உர ஊற்றுனது கொஞ்சம் இருந்தது. அண்ட் then வந்துட்டு முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் மாங்காய் போட்ட மீன் குழம்பு நல்லா பார்க்கவே அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து next day Gokulashtami, and then வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அது இல்லாமல் கிருத்திகைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டாச்சுங்க. ஸோ இதுதாங்க நம்ம சண்டே சமையல். இணைந்திருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.